பிரான்சில் சமூக வீட்டில் வாழும் தமிழர்களுக்கு ஆபத்து, அமைச்சரின் கடுமையான நிலைப்பாடு. பிரான்சில் முன்னெப்போதும் இல்லாத வீட்டு நெருக்கடியை சமாளிப்பதற்கான ஒரு சட்டமூலத்தை கொண்டு வருவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. சமூக வீட்டு வசதிக்கான அணுகல் நிலைமைகளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்களை கொண்ட சட்டமூலம் ஒன்றை தயாரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சமூக வீடுகளில் மோசடியான முறையில் தங்கியிருப்பவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வீட்டு வசதி அமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளார். மேலும் உச்சவரம்பை மீறிய வருமானம் கொண்ட குத்தகைதாரர்களால் இனி சமூக வீடுகளில் தங்குவதற்கு அங்கீகரிக்கப்பட மாட்டார்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு மக்களில் 2/3 பங்கு சமூக வீடுகளுக்கு தகுதியுடையவர்கள் என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். 5.2 மில்லியன் சமூக வீடமைப்பு அலகுகள் கொண்டுள்ள போதிலும் இன்று உண்மையாகவே வீட்டு வசதியின்றி நெருக்கடியில் உள்ள மக்கள் விண்ணப்பித்தால் அவர்களுக்கு வீடுகள் இல்லை. இதனை ஆராய்ந்த பின்னரே சட்டங்களை கடுமையாக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதேவேளை 8% குடும்பங்கள் சமூக வீடுகளில் வசிப்பதற்கு தகுதியற்றவர்கள் என அண்மையில் கண்டுபிடிப்பதனை அமைச்சர் மீண்டும் நினைவுபடுத்தினார். நாங்கள் சரிபார்த்த இந்த மதிப்பீடு உண்மையில் சமூக வீட்டு உரிமையாளர்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட வருடாந்த கணக்கெடுப்பிலிருந்து தெரிய வந்துள்ளது. இன்று பிரான்சில் சமூக வீட்டு வசதி பெற அதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் மற்றும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு குறிப்பிட்ட வள உச்சவரம்பை மீறக்கூடாது. எனினும் தற்போது அதிக வருமானம் கொண்டவர்களும் சமூக வீடுகளில் தங்கியிருப்பதனால் சட்டத்தை கடுமையாக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் கூறினார்.